Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்றைக்கி நம்ம வந்து கருப்பு கொண்டக்கடலை வச்சு நல்ல கிறிஸ்பியான ஒரு snacks recipe தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி கருப்பு கொண்டக்கடலை வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடலை வந்து நல்லா ஊறிடுச்சு. ஊறின பிறகு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு கடலையை மட்டும் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ மிக்சியில் போட்டு தான் அரைக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம இந்த கடலையை போட்டுடலாம். தண்ணி எதுவும் இல்லாமல் கடலையை சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் கடலை வந்து இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கு பாருங்கள். இது வந்து சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு அரை இல்லைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்க்காண்டாம். இப்போ வந்து மாவு வந்து நமக்கு வந்து இதுதான் கரெக்டான அளவு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த இந்த கருப்பு கொண்ட கடலையை வந்து நம்ம இந்த பவுலில் வந்து போட்டுக்கலாம் எல்லாத்தையும். இது கூட வந்து இப்போ பொடியாக கட் பண்ண கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நம்ம அரிசி மாவு வந்து பைண்டிங்க்கு வேண்டி சேர்த்துக்கிறோம். நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக முழுசாக கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கருப்பு கொண்ட கடலையில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. அதனால் சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. ஈவினிங் டைமில் ஸ்கூல்லேருந்து வரும்போது பசங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி ஒரு நல்ல திருப்தியாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாவு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குது. நம்ம இப்படி கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆயிலில் போடுற அளவுக்கு இருக்கணும். அதனால் தண்ணி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக இருந்தால் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். சின்ன சின்ன பால் மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம பக்கோடா மாதிரியும் போட்டுக்கலாம். நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதில் ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம கடலை வந்து பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். அது வந்து நல்லா வேகணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஆயிலில் வந்து லைட்டாக எல்லா பக்கமும் பரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா சைடும் வந்து நல்லா வெந்து வரும். ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகி கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து நல்லா சுட சுட ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதே மாதிரி மீதி இருக்கிறதே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கருப்பு கொண்டக்கடலை வச்சு எப்படி ஒரு கிறிஸ்பியான பக்கோடா பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும்.